செந்தில் பாலாஜியின் ஜாமீன் ரத்தா, அதிர்ச்சியில் ஆதரவாளர்கள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒரு முக்கியமான நபர் அப்படின்னா அது செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டும்தான். ஏன்னா நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் புழல் சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்தோம். அவருக்கு இலாக்கா இல்லாத அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்ட போதிலுமே அந்த அமைச்சர் பொறுப்பையும் தாமாக முன் வந்து ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. அவர் ராஜினாமா செய்ததற்கு ஏகப்பட்ட காரணங்கள் என்பது சொல்லப்படுகிறது. அது வந்து அடுத்த கட்ட பிரச்சனை. இப்ப ராஜினாமா செய்துவிட்டு புழல் சிறையிலே எப்படியாவது வெளியே வந்துவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருந்தார். அவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் அடித்ததை போல தற்போது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிபந்தனை ஜாமீன் கொடுத்தது மட்டுமல்லாமல் வெளிவந்து மூன்றே நாட்களில் அமைச்சர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார். இதில் கவனிக்கப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த பதவியில் இருக்கக்கூடிய சமயத்தில் அமலாக்கத்துறைகள் கைது பண்ணார்களோ அதே பதவியை மறுபடியும் வாங்கியிருக்கிறார். அவரின் மீது திமுக தலைமை எவ்வளவு ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்க மட்டும் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான். அதாவது செந்தில் பாலாஜிகள் ஒரு காலத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு மனிதராக, அதாவது சமூகத்தில் அந்தஸ்து வாய்ந்த ஒரு நபராக இருந்தார். அடுத்தபடியாக சிறைச்சாலைக்கு போனார். சிறைச்சாலையிலுமே சிறைச்சாலையிலிருந்து வெளிவந்ததுக்கு அப்புறம் அதை விட பவர், அதாவது அந்த அந்தஸ்து என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் செந்தில் பாலாஜிகள் அமைச்சர் பொறுப்பை ஏற்றது நிறைய நபர்களுக்கு பிடிக்கல. அதாவது குறிப்பாக அதிமுக ஆகட்டும், அதே போல பாஜக இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் பிடிக்கவே கிடையாது. அதன் காரணமாக ஆளுநருக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. அந்த கடிதத்திலே செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் பதவியை ஏற்க ஏற்கக்கூடாது, அது மட்டுமல்லாமல் நீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் என்பதுதான் விதித்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் எப்படி செந்தில் பாலாஜிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் என்பது அனுப்பப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் நீதிமன்றங்களும் பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக ஒரு நபர் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட வேண்டும். ஏன்னா இப்ப ஜாமீன் வெளிவந்து மறுபடியும் அமைச்சர் பொறுப்பை ஏற்றுவிட்டார். அதன் காரணமாக கண்டிப்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டார் அப்படிங்கிறதுக்காண்டி செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி புதிதாக வழக்குகளும் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப செந்தில் பாலாஜிகள் வெளியே வந்தது திமுகவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தாலுமே செந்தில் பாலாஜி அடுத்து கொஞ்ச நாளைக்கு அமைச்சர் பொறுப்பிலே வைத்திருக்க வேண்டும். அதற்கு திமுக தலைமை என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறது. இருந்த போதிலுமே ஒரு சில நபர்கள் செந்தில் பாலாஜியுடைய பதவிகளை பறிக்க வேண்டும், செந்தில் பாலாஜியுடைய நிபந்தனை ஜாமீனை வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்து செந்தில் பாலாஜி சிறைச்சாலையிலே அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நானூத்தி இருபத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் புரட்சி புழல் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜிகள் இனிமேல் சிறைச்சாலைக்கு போவாரா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்து நடக்க போகிறது அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.